எலெக்ஷன் முடிந்த வரைக்கும் இதை பற்றி மூச்சே விடலை.
ஓ, நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும்.
ஆனால் ஒரு ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க, ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க நாடாளுமன்ற தேர்தல் பிற்பாடு தொலைபேசி கட்டணம் உயர்த்தப்படும், பெட்ரோல் கட்டணம் உயர்த்தப்படும்.
ம். ம்.
ஆனால் இவங்க பெட்ரோலை மட்டும் அப்படி மறந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி உயர்ந்தான் இருக்குது பெட்ரோல்.
நீங்க ஞாபகப்படுத்திட்டீங்க போல தெரியுதேப்பா. இந்த ரிலையன்ஸை பற்றி சொல்லும் பொழுது செலவே இல்லாமல் இன்னைக்கு நிறைய பிஎஸ்என்எலுக்கான ஒரு ஆஃபீஸு டவர்லாம் இருக்கு பாருங்க, அதை நிறைய யூஸ் பண்ணுறது வந்து ரிலையன்ஸ் தான்.
ஆமாம், அதை எடுத்துட்டாங்க.
அது மக்களுக்கு தெரியாது. நிறைய மக்கள் அது காசே இல்லாமல். ஆனால் பயன்பாடு வரும்போது ரிலையன்ஸ் நம்ம நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருவோம்.
ஆயிரம் கோடியில் திருமணம் பண்ணுறான் அந்த ஆள், தன்னுடைய மகனுக்கும் மகளுக்கும் திருமணம் பண்ணுறான்.
ம்.
ஊரில் உள்ள உலகத்தொழிலாளர்கள்லாம் கூப்பிட்றான், தனி ஃப்ளைட் வச்சுக்கிறான். இதுக்கெல்லாம் காசு யார் கொடுத்த காசு? நீங்கள் கொடுத்த காசு.
Thalaimai Seithi நேயர்களுக்கு வணக்கம். இன்று முக்கியமாக மக்களுக்கு அடிப்படை பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. பிரச்சனைகளுக்கான அந்த அதை அதை குறித்தான சில விஷயங்களை தான் நம்ம இப்போ பகிர்ந்து கொள்ள போகிறோம். குறிப்பாக நம்முடைய அரங்கத்திற்கு மூத்த செய்தியாளர், பத்திரிகையாளர், தலைச்சிறந்த ஊடகவியலாளர்னு சொல்லலாம், எம்ஜிஆர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் எம்ஜிஆர் அவர்கள்.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
உங்கள் அனுபவத்தில் எதுக்காக நான் இவ்வளோ தூரம் சொன்னேன்னா, இன்றைக்கி இருக்கிற பரபரப்பான உலகில் நீங்கள் கையில் வச்சுருக்கிறது என்னங்க இது?
செல்ஃபோனு
செல்ஃபோன். இது இல்லாமல் ஏதாவது பண்ண முடியுமா?
ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த செல்ஃபோனை வந்து இன்றைக்கி வந்து அத்தியாவசியமாக எப்படி வந்துச்சுன்னா, கொரோனா காலத்தில் வந்து எப்படி வந்து குழந்தைங்க யூஸ் பண்ண அப்படியே கொண்டு வந்து முதல்ல செல்ஃபோன் வந்து பக்கத்தில் யாரும் குழந்தைய தொடக்கூடாதுன்னு காலம் போய் இன்றைக்கி செல்ஃபோன் குழந்தைங்க இல்லாமல் இருக்காது. செல்ஃபோன் குழந்தைகளே பொம்மை வச்சிருக்கிறதா இல்லையா, செல்ஃபோன் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சூழல் வந்துச்சு. இதில் வந்து இன்றைக்கி இருக்கிற இன்னைக்கு திடீர்னு என்ன பார்த்தீங்கன்னா, அதிக அளவு வாடிக்கையாளரை வைத்திருந்த JIO நிறுவனம்
ம்.
இந்த விலை ஏற்றம் பண்ணதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இது வந்து ரொம்ப ஒரு மக்களை ஏமாத்துறது. மக்களுடைய தேவை நல்லா புரிஞ்சுட்டாங்க. யார் ஜியோவும் சரி, ஏர்டெல் யாராக இருந்தாலும் சரி.
ம்.
இப்போ பிஎஸ்என்எலுக்கு ஃபைவ் ஜி கொடுக்க மாட்டேங்காங்க, ஆனால் இவங்களுக்கு கொடுத்துட்றாங்க, ஜியோவுக்கு ஏர்டெல் கொடுத்துட்றாங்க.
ம்.
இங்கே பாருங்கள், ரத்தம் ஊறின உடம்புல உரிவாங்கல்ல, இந்த உடம்புல ரத்தம் நிறைய இருக்குது, நம்ம உறிஞ்சிருவோம்.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ வந்து மக்கள்கிட்ட ரத்தம் நிறைய இருக்குது, நம்ம இப்போ தான் எடுக்க முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பண்ணுறாங்க, எலெக்ஷன் கழிச்சு எடுக்கிறாங்க.
ம்.
எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணவே இல்லைங்க. அதை எலெக்ஷன் முடிந்த வரைக்கும் இதை பற்றி மூச்சே விடலை.
ம். ஓ, நாடாளுமன்ற தேர்தல் முடிகிற வரைக்கும்.
ஆனால் ஒரு ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க, ஒரு சில பேர்லாம் சொன்னாங்க நாடாளுமன்ற தேர்தல் பிற்பாடு தொலைபேசி கட்டணம் உயர்த்தப்படும், பெட்ரோல் கட்டணம் உயர்த்தப்படும்.
ம். ம்.
ஆனால் இவங்க பெட்ரோலை மட்டும் அப்படி மறந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா ஆல்ரெடி உயர்ந்தான் இருக்குது பெட்ரோல்.
நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்க தெரியுதாப்பா?
கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ. ஆ.
இந்த JIO JIO ஏர்டெல் இருக்காங்களே, JIO தான் முதல்ல உயர்த்துனாங்க. ஆனால் இந்த தொலைபேசி நிறுவனங்கள் இருக்க, இவங்க பண்ணது பண்ணிக்கிட்டு இப்போ பண்ணுற வேலை இருக்க, இதை வந்து யாருமே எதிர்த்தே பேச முடியாத ஒரு நிலமை.
ம்.
ஏன்னா அந்த ஃபோன் வந்து மனைவியை விட முக்கியமாகி போச்சு.
ம்.
இந்த மனிதர்களுக்கு, மக்களுக்கு மனைவி தேவையோ இல்லையோ, ஃபோன் கண்டிப்பாக தேவை. இப்போ ஃபோனை வச்சு தான் வந்து எல்லா இடமும் தொடர்பு கொள்கிறான்.
ம்.
ஃபோனோடு தான் நடந்து மனசாட்சி.
ம்.
இப்போ செல்ஃபோன் வந்து ஒரு ம ஒரு மனுஷனுடைய ஒருத்தர் மனசாட்சியை பார்க்கணுமா, ஃபோனை பார்த்தா போதும் தெரிஞ்சு போகும்.
ம். அதனால் இப்போ உங்களுக்கு இந்த செல்ஃபோன் வந்து நீங்கள் இப்போ க விலை ஏற்றத்தை வந்து உங்களால் முடியல.
ஆமாம், இப்போ பாருங்கள், விலையேற்ற பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு விலையேற்றத்தை சொல்கிறேன் பாருங்கள்.
இந்த இப்போ ம்.
ஏற்கனவே வந்து ஒரு மாதம் தான் நம்ம ஆட்கள் பெருசாக போடுவாங்க. அந்த ஒரு மாதம் போடாதவங்க கொஞ்சம் காசை போட்டு போ ரீசார்ஜ் பண்ணுவாங்க.
ம்.
இப்போ அதுக்கும் வழி கிடையாது.
ம்.
ஒரு மாதம் தான் நீங்கள் வாங்கணுன்றாப்புல. எப்படின்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாயா இருந்திருக்கு ஃபஸ்ட்டில்.
ம்.
இப்போ அது நூற்றி எண்பத்தொம்போது ரூபாய்க்கு போயிட்டு ஒரு மாதத்துக்கு என்னாச்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தொம்போது தாவிட்டு கிட்டத்தட்ட நாற்பது ரூபா நீங்கள் அடிஷ்னலாக செலவழிக்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
இதே இது காலகட்டத்தில் நீங்கள் வந்து பாருங்கள், போஸ்ட்டு பெய்டு இருக்கு பார்த்தீங்களா, போஸ்ட்டு பெய்டையும் கூட்டிட்டாங்க. போஸ்ட்டு பெய்டுனா நீங்கள் பில் கட்டுற மாதிரி, அதையும் என்ன பண்ணிட்டாங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இருந்ததை நானூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ஆக்கிட்டாங்க.
ம். ம்.
அதுவும் ஐம்பது அறுபது ரூபா கூட்டிட்டாங்க. அது நாற்பதுனா இது அறுபது.
ம்.
உங்களுக்கு போஸ்ட் பெய்டு பில்னா எப்படியுமே நீங்கள் வந்து எப்படி பில் கட்டி தான் ஆகணும். பில் கட்டாமல் உங்களுக்கு எது இப்போ மாதம் மாதம் கட்டுறது பில்லு.
ம்.
ஆனால் போஸ்ட் பெய்டோட ப்ரீபெய்டு இருக்குது பார்த்தீங்களா, இது வேகமாக வே
ம். இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ வந்து விலை விலை ஏற்றாங்க.
ஆமாம்,
நீங்கள் இந்த செல்ஃபோன் வந்து எவ்வளோ ஆண்டுகளா நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றீங்க?
நான் பயன்படுத்துறது இந்த வந்து ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நம்ம தினபூமி அலுவலகத்தில் நான் வந்து செய்தி ஆசிரியராக பணியாற்றினேன்.
ம்.
அப்போ எனக்கு அங்கேருந்து ஒரு மோட்டரோலா செல்ஃபோனுங்க எம்டி இருக்கார்ல, அவர் அனுப்பிச்சிட்டாரு.
ம். அது செல்ஃபோனு சி கனெக்ஷன் வந்து பிபிஎல் மொபைலாக இருக்கும்.
ஆமாம், இல்லை இல்லை ஒரு செல்ஃபோனு மோட்டரோலா ஃபோனு, பட்டு கனெக்ஷன் வந்து வந்து வேறு நம்ம இதில் கொடுத்தாங்க, ஏதோ ஒரு சிம் கார்டு கொடுத்துருந்தாங்க, BSNL கொடுத்துருந்தாங்க, BSNL கார்டு கொடுத்துருந்தாங்க.
ம். இப்போ எவ்வளோ சார்ஜுன்னு தெரியுமா? ம். ம்.
அதை வச்சு தான் கார்டு வந்து பிபி.
இல்லை, BSNL அந்த பிபிஎல் மொபைல் கொடுத்துருப்பாங்க. அந்த விஷயத்தை சொல்கிறேன் கேட்டுங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட மொபைல் வந்து கிட்டத்தட்ட நீங்களும் அலுவலகத்தில் தான் சொல்கிறேன்.
ஆ ஆமாம்.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செல்ஃபோன் பயன்பாடு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக மெட்ரோ இந்தியாவிலே வந்து மெட்ரோ சிட்டியில் மட்டும்தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்பிஜி, ஸ்கைசெல் இது ரெண்டு தான் வந்து தொண்ணூற்றி ஆறு காலகட்டம், தொண்ணூற்றி ஏழு அந்த தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் வந்து தமிழகத்திற்கும் பெரிய ஒரு ஹேண்ட்செட் வச்சுருப்பாங்க. அது ஃபுல் சிம் கார்டு இன்சர்ட் பண்ணணும். வெளியே தமிழ்நாடு பூரா வந்து எந்த செல்ஃபோன் எந்த நெட்வொர்க்கும் கிடையாது. இங்கே ஆர்பிஜி ஸ்கைசெல் மட்டும்தான் இங்கே சென்னை மாநகரில் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அப்போ இன்கம் அவுட் கோயிங் ரெண்டுக்குமே பணம் காசு கட்டணும். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ மற்ற எல்லாமே அது ஆடம்பர பொருளாக இருந்தது. ஆடம்பர பொருளாக இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, வெளியே வரும் பொழுது, அதாவது தமிழ்நாடு தமிழ்நாடு மற்ற தமிழ்நாட்டுக்கு வந்து பிபிஎல் மொபைல் வந்து நைன்டி எயிட்டில் அவங்க வர்றாங்க. அதுவும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும்தான் இருந்தது. அது குறிப்பாக வந்து பிஸ்னஸ் பீப்புளுக்கு இருந்தது. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் ரூபா வந்து அந்த ஹேண்ட்செட்டோட வாங்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, நெல்லை, கரூர், திருப்பூர், இந்த மாதிரி ஒரு முக்கியமான சிட்டி, பிஸ்னஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வரும். அப்போ பிபிஎல் நெட்வொர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இன்கமிங்கும் காசு, அவுட் கோயிங் காசு பதினாறு ரூபா, அது எட்டு ரூபா, ஏழு ரூபா, இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாருமே அப்போ வந்து யாருமே வாங்க மாட்டாங்க.
ஆமாம், இன்கமிங் காசு
குறிப்பிட்ட நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் எடுக்கும், அதுக்கப்புறம் எடுக்காது.
இல்லை, அது ஒரு கார்ட்லெஸ் ஃபோன் மாதிரி இருக்கும். கார்ட்லெஸ் ஃபோன் பெருசாக இருக்கும்.
ஆமாம், அது வந்து மைக்கு பெரிய. அப்போ என்ன ஆச்சுன்னா, இது எப்படி எப்படி வந்து நீங்கள் சொன்னதை எப்படி ஆசை தூண்டாங்கிற கதையை சொல்கிறேன் பாருங்க. இப்போ வந்து இது இப்போ பிபிஎல் மொபைல் வந்து அப்போ அத்தியாவசியம் மட்டும்தான் வந்து முக்கியமாக பணக்காரங்க மட்டும்தான் வாங்கிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இன்கமிங் வந்து காசு வந்து இன்கமிங் இது வந்து பணம், பிபிஎல் மொபைல் பணம்.
காசு இல்லைன்னா இல்லை. ஆமாம்,
இது ஒரு புரட்சி ஏற்படுத்தி ஏர்செல் வருது.
ஏர்செல்
ஏர்செல் வந்தோன்னு என்ன பண்ணுது, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே இன்கமிங் ஃப்ரீ பண்ணுறாங்க.
முதல்ல இன்கமிங் ஃப்ரீ பண்ணுறான்.
இன்கமிங் ஃப்ரீ பண்ணது ஏர்செல். ஏர்செல் வந்தோன்னா பிபிஎல் மொபைலில் இருக்கவங்களாம் அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆகுறாங்க.
சுவிட்ச் ஓவர் ஆகும்.
அப்போ இது என்ன வருதுன்னா, நிறைய பேர் ஃபோனில் வந்து பிபிஎல் மொபைல் லாக் பண்ணி வச்சிருவாங்க அந்த ஹேண்ட்செட்டோட.
ஆ,
அதை வந்து ரிலீஸ் பண்ணி, ஏன்னா நம்ம அதை எதுக்காகனா நாங்கள் அந்த தொண்ணூற்றி எட்டு காலங்கள்லாம் அந்த அந்த பிபிஎல் மொபைல் மார்க்கெட்டிங்கில் இருந்ததுனால நாங்கள் சொல்கிறோம். இந்த சிம் கார்டை நாங்கள் விற்கும் பொழுது அந்த போய் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு ஏரியாவாக போய் அதை கஷ்டப்பட்டு எங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியும். அதனால தான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம். அப்போ ஏர்செல் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா, இதுக்கப்புறம் ஒரு மாபெரும் ஒரு புரட்சி ஏற்படுது. ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு சிம். அப்போ தான் வந்து யார் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வருது.
ஒரு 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 ஃபோன் ஜியோ வந்துட்டான்.
ரிலையன்ஸ் வந்து ஹேண்ட்செட்டே ஐநூ ஐநூறுரூவா தான். அப்போ வந்து பயங்கரம் பில்லை கட்டி கட்டி தூக்கிட்டு போனவங்களாம் உண்டு. அதை நிறைய யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது கேஸ் நிறைய நடந்தது. அப்போது கிராமங்கள் தோறும் எல்லா பக்கமுமே வந்து செல்ஃபோன் எல்லாத்து கையிலையும் கொடுத்தது வந்து ரிலையன்ஸ். அப்போவே நாங்கள் முடிவு பண்ணோம், பின்னாடி பெரிய பிரச்சனை கண்டிப்பாக வரும் அப்படின்னு. அப்போவே அந்த ஆசையை தூண்டும் பொழுது, அது வரைக்கும் செல்ஃபோன் வந்து ஒரு அத்தியாவசியமாக இருந்தது. ஆடம்பரம் இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஆடம்பரமாக இருந்தது. அப்படியே அத்தியாவசியம் வந்து யாரை பார்த்தாலும் செல்ஃபோன் வைக்க ஆரம்பிச்சாங்க.
எப்படின்னா ஆசையே துன்பத்திற்கு காரணம் புத்தர் புத்தர் சொன்னார்ல, அது அதான் செல்போனு
ஆ இப்போ ஆமாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஏர்டெல் வந்தது. அப்படி இப்படி ஏர்டெல் வந்து அவங்க ஒரு நவீனமாக கொண்டு வந்தாங்க, பண்ணாங்க. இப்போ அந்த ரிலையன்ஸ்லேருந்து வெளியே வந்து அவங்க அம்பானியுடைய ஆமாம் போயிடுச்சு.
கட்டுப்பாட்டுக்கு போயிட்டு.
அப்புறம் ரெண்டு பேரும் அப்புறம் நிறைய BSNL வருது. BSNL வந்து இதில் என்னன்னா, நீங்கள் சொன்னது எதுக்காக நான் இந்த இவ்வளோ தூரம் அதை சொன்னேன்னா, இந்த ரிலையன்ஸை பற்றி இப்போ சொல்லும் பொழுது செலவே இல்லாமல் இன்றைக்கி நிறைய பிஎஸ்என்எலுக்கான ஒரு ஆஃபீஸு டவர்லாம் இருக்கும் பாருங்க, அதை நிறைய யூஸ் பண்ணுறது வந்து ரிலையன்ஸ் தான்.
ஆமாம், அதை எடுத்துட்டாங்க.
அது மக்களுக்கு தெரியாது. நிறைய மக்கள் அது காசே இல்லாமல். ஆனால் பயன்பாடு வரும்போது ரிலையன்ஸ் நம்ம நம்ம ஒரு நம்பர் கொடுத்துருவோம். இப்போ ரிலையன்ஸ் கஸ்டமர் போது அந்த ஜியோ எல்லாம் மாறி வந்து அது ஜியோ சிம் கார்டோட வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய பேர்த்துக்கு நிறைய நெட்வொர்க் நிறைய சலுகைகள்லாம் ஆரம்பிக்கும் போது அதிகமாக வாங்கிட்டாங்க. வாங்கும் பொழுது இந்த என்ன ஆச்சுன்னா, அப்போ வந்து எல்லாரும் அது அது இல்லைன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அவன் இல்லைன்னா ஒரு மாதிரி ஆயிடுவான்.
இல்லை இல்லை ரத்தத்தை உறிஞ்சிதான்.
ஆமாம். அப்போ ம்.
அதாவது இப்போ பாருங்க, நான் என்ன சொல்கிறேன்டா, முதல்ல என்னமோ பண்ண வந்து இவன் வந்த புதுசில் மக்களுக்குடைய தேவையை அறிஞ்சிக்கிட்டான்.
ம்.
அது ரிலையன்ஸு. ஃபஸ்ட்டில் என்னமோ பண்ணா வந்து நம்மளை சுற்றி அவன் பிஸ்னஸ் பண்ணான் பார்த்தா அவன் தண்ணியில் கை வச்சான்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் பிபிஎல்லு, ஏர்செல்லு, ஏ இவனெல்லாம் கை வச்சான். அவனெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு என்ன பண்ணா அவன்கிட்ட சில பேர் சேர்த்துக்கிட்டான். இப்போ வோடஃபோனும் இவனும் வந்து ஒன்றா சேர்ந்துட்டான்.
இல்லை, அது வந்து அது வந்து பிபிஎல் மொபைல் வோடாஃபோனாக மாறுது, வித்துட்டு போயிட்டாங்க எல்லாமே.
இல்லை இல்லை ஓகே, ஆ உங்களுக்கு வோடஃபோனும் அவனும் ரெண்டு நிறுவனங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து ஒரு கம்பெனி ஆகிட்டானுங்க. இப்போ அப்படி ஆகும்போது இல்லை இல்லை அப்படி ஆனால் கூட இருந்தால் லாபம் அவனுக்கு.
அப்போ ஐடியா நிறைய இதை விட இன்னொன்று வந்து தெரியுங்களா, நீங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொருத்தன் வந்தான் புதுசாக வெர்ஜின் மொபைல்னு.
ஆமாம்,
நீங்கள் இன்கமிங் ஏடா ஃப்ரீனா, இன்கமிங் எவ்வளோ தூரம் இன்கமிங் வருது, இன்கமிங் வந்தால் உங்களுக்கு காசு வரும் அப்படின்ட்டான் வெர்ஜின் மொபைல்.
வெர்ஜின்காரன், வெர்ஜின் வெர்ஜின் மொபைலுங்க.
அப்போ என்னன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒரு போட்டியில் வந்து புரட்சி ஏற்படுது.
அதாவது மக்கள் வந்து இதை வந்து நல்லா பயன்படுத்தான்னு தெரிஞ்சு போச்சு. வயல்காடு முதல் ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரைக்கும் செல்ஃபோன் கையில் வச்சுருக்காங்க. அப்போ இதில் வந்து காசு கொட்ட போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ இதை எப்படி உறிஞ்சுறது அப்படின்னு தெரியல.
இல் இதை வந்து நம்ம என்னன்னா, இதை வந்து நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இதற்கான வந்து அப்போ வந்து இவ்வளோ ஆயிரம் ரூபா இருந்தால் தான் செல்ஃபோன் வச்சுருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை மாதிரி யாருக்கு வேணாலும் கொடுத்தனால இந்த பாதிப்பு என்னென்னா, இப்போ வந்து ஒரு இரநூறுவா வச்சுருக்கவங்க பாவம் இந்த ஒரு தொழிலாளிகளுக்கு வந்து ஒரு வீட்டில் நாலஞ்சு ஃபோன் கொடுத்தா பாதிப்பு.
ம். ஆமாம்
ஏன்னா ஒரு மொபைல்னாவே எப்போ இருந்தாலும் நம்ம டீ குடிக்க போனாவே வந்து ஒரு டீ வந்து பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருந்துச்சு.
ஆமாம்
அவன் நாலு டீ குடித்தா அந்த ரிலையன்ஸ் காசு மாதிரி ஆகிப்போச்சு. அவன் என்ன பண்ணுறான், சரி இனிமேல் நம்ம வந்து இது பண்ண மாட்டாங்கன்னு நினச்சான். ஆனால் நீங்கள் சமீபத்தில் படக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்என்எலுக்கு எத்தனை பேர் மாறினாங்க தெரியுமா?
ஆமாம், பிஎஸ்என்எலுக்கு இப்போ மாறிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க விலை குறைச்சிட்டு விலையை குறைச்சிருக்காங்க.
விலையை குறைக்கிறாங்களா இல்லையோ, இது என்ன ஆகும்னா இந்த இந்த நிறைய நெட்வொர்க் வரும்பொழுது நெட்வொர்க் அந்த இந்த அலைக்கற்று இருக்குல்ல, அதாவது டூ ஜி த்ரீ ஜி வந்து இன்னைக்கு ஃபைவ் ஜி வரைக்கும் வந்துட்டாங்க.
ஆமாம்,
அப்போ அந்த அலைக்கற்று வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவன் வந்து
இப்போ நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ஒருவேளை ஒருவேளை கவர்மெண்ட்டே கூட இவங்களை ஓக்கியத்துக்காக வேண்டி பிஎஸ்என்எல்ல வழக்கத்துக்கு பிஎஸ்என்எல்ல வழக்கில் சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது, கவர்மெண்ட் மேலே குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை இல்லை
ஒருவேளை அதுக்காக வேண்டி
அது அந்த காரணம் அந்த ஏங்க நீங்கள் பாதி இடமே வந்து அப்படி அந்த அளவுக்கு நன்மை இருந்தால் எதுக்கு வந்து ரிலையன்ஸுக்கு இவ்வளோ தூரம் அவங்களுக்கு நேரம் எப்போயும் அவங்க பண்ணியிருக்கலாமே அந்த ரிலையன்ஸ் அந்த கிடையாது. மக்களாக மாறுறாங்க.
ஆ
மக்களை கவர்மெண்ட் ஒன்று கவர்மெண்ட் என்னைக்காவது எந்த அரசாங்கம் பொதுத்துறை நிறுவனத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு சொல்லுங்க பார்ப்போம். அது விற்கணும்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம், அதை விற்க தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அது அவங்க அது ஃபைவ் ஜியே இல்லை, ஃபைவ் ஜியே தரலையே அவங்களுக்கு அதில்.
அப்புறம் நீங்கள் வந்து பொதுத்துறை நிறுவனத்துக்கு வந்து எல்லாமே தனியார் மயமாக்குற நேரத்தில் தனியார் மயமாக்குற நேரத்தில் அதாவதுங்க பயன்பாடு பயன்பாடுன்னு ஒன்று இருக்குது. மக்கள் தேவையை தெரிந்து அதற்கு தகுந்த போல் வந்து மார்க்கெட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவான். அது நடக்கிறது சரி. ஏன்னா அவன் பிஸ்னஸ்க்காக வந்தவன், அவன் வந்து சர்வீஸ் பண்ண வரல.
ஆமாம், கண்டிப்பாக.
அதாவது பேருக்காக தான் அது. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ஒரு ஆடம்பரமான ஒரு திருமணம் நடத்துனாங்கன்னா என்னங்க அது திருமணம் அது?
இல்லை பாருங்க, இப்போ என்னதுன்னா இப்போ அதுக்கு தான் நான் வரப்போனேன். நீங்கள் அதுக்குள்ள வேறு பக்கம் நம்ம போயிட்டோம்.
ம் இல்லை அந்த இதை சொல்கிறேன் நான்.
செல் இல்லை இல்லை ஏங்க ஒரு ஐயா ஒரு ஐயாயிரம் ஏங்க ஒரு ஐயாயிரம் கோடியில் திருமணம் பண்ணுறான் அந்த ஆள், தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் பண்ணுறான்.
எப்படி வந்து இவன் சம்பாதிச்சாங்கிற எப்படி வந்து செல்போனுடைய வளர்ச்சி எப்படி இருந்தது? ம்.
ஊரில் உள்ள உலகத்தில் உள்ளவங்களாம் கூப்பிட்றான், தனி ஃப்ளைட் வச்சுக்கிறான். இதுக்கெல்லாம் காசு யார் கொடுத்த காசு? நீங்கள் கொடுத்த காசு. நீங்கள் நானும் வந்து செல்ஃபோனில் பொதுமக்கள் கொடுத்த காசில் அதை அந்த ஆள் பண்ணுறாப்புல. அதுதான் ஒரு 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 முகவர்.
இல்லை, இவன் நான் என்ன சொல்கிறேன், இவன் இவ்வளோ கோடி செலவு பண்ணதுக்கு அன்னைக்கு ஒரு நாள் இருக்கக்கூடிய எல்லா ஏழை மக்களுக்கும் எல்லா பக்கமும் அவங்க சாப்பாடு போட்டுருக்கலாமே.
அப்படி எப்படி போடுவார் அவர்? அவர் தான் அங்கேருந்து அவருக்கு ஒன்வேல ஒன்வேல காசு போய்கிட்டு போய் அவர்
ஆ இல்லை, இவன் பூரா அந்த அதுவும் வந்து பார்க்குறானுங்க. அதுக்கும் இந்த ஊடகம்லாம் பார்க்கணும்னா ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் பார்த்தீங்கன்னா இந்த மரகத கல்லை பற்றி பெருமையாக பேசும் கூட எல்லாம் வந்து பசுமையாக
இல்லை அவங்க இல்லை அவங்களுக்கு ஊடகத்தை பற்றி தான் தெரியும் சார். அவங்க ஊடகத்தில் மார்க்கெட்டிங், ஊடகத்துக்கு மார்க்கெட்டிங் அவங்க ஊடகம் தனியாக வச்சுருக்காங்க.
அவங்களும் ஒரு ஊடகம் வச்சுட்டு தானே இருக்காங்க.
அவங்க ஊடகம் வந்து கணக்கு காமிக்க வச்சுருக்காங்க சார்.
ம்.
அவங்க ஊடகத்தில் வந்து கணக்கு காமிக்கிறதுக்கு ஊடகம் தேவைப்படுதுல. இப்போ வந்து அது தனி கணக்கு. கருப்பு பணத்தை வெள்ளை பணம் ஆக்கிறதுக்கு ஊடகம் வச்சுருக்காங்க சார். சொல்ல போனால் நிறைய நிறைய பேர் அதில் ஒரு கணக்கு, அவங்க கணக்கு. இப்போ வந்து அவங்க மற்ற ஊடகங்களுக்கு எல்லாம் கொடுத்து சரி பண்ணிடுவாங்க சார். பொதுமக்களுக்கு தர வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு வேலி போட்டு முடிச்சிடுறாங்கல்ல. மித்த பொதுமக்கள் காசு தான் லாபம் தானே அவங்களுக்கு வந்து.
கண் கண்டிப்பாக. அதான் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த
அதனால் மக்களை உறிஞ்சக்கூடிய போக்கை வந்து மத்திய அரசு கண்டுபிடிச்சி அதை தடுத்து நிப்பாட்டணும். இந்த ட்ராயுடைய கொள்கையை வந்து பேணுறதே இல்லைன்றதான் குற்றச்சாட்டு.
ஆமாம் தொலைபேசியுடைய
ட்ராயுடைய விதிமுறைகளை ட்ராயுடைய விதிமுறைகளை வந்து ரிலையன்ஸ் பேணவில்லை என்பது பகிரங்க குற்றச்சாட்டு. அப்போ அந்த ட்ராய் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? ட்ராய் தானே அதை வந்து அதை வந்து முன்னெடுத்து பார்க்கணும். ஏன் இவ்வளோ ரேட் ஏற்றுறீங்க, நாற்பது ரூபா ஜாஸ்தி ஆகி போச்சு, பத்து ரூபா மட்டும் ஏற்றுங்க நீங்கள் அப்படின்னு அவங்க தானே சொல்லணும் வந்து. அப்போ அந்த இடத்துல யார் இருக்கா? மத்திய அரசு தான் இருக்குது. ட்ராயுடைய அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க அந்த ட்ராய் முடிவெடுத்தா தான் அதை வந்து நம்ம வந்து ஒரு கட்டுக்கோப்பை கொண்டு வரணும். இல்லாட்டா ஒரு தறிகட்டு போன JIO நிறுவனம் தறிகட்டு போய் தான் போகும்.
சார் கண்டிப்பாக நீங்கள் சொன்னது போல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தொலைத்தொடர்புகள் இருங்க இருந்ததுனால ஒரே ஒருத்தரை டிஃபெண்ட் பண்ணியிருந்தோம்னா இந்த பிரச்சனை வந்திருக்கும். நல்ல வேளை மாற்றாக வந்து பல்வேறு BSNL இருக்குது, ஏர்டெல் இருக்குது, நிறைய. இப்போ ஏர்டெல்லை ஏற்றினாலும் கூட கவலை இல்லை, மக்களுக்கு வந்து அடுத்து BSNL இருக்குது. ஆனால் பொதுவாகவே நம்ம பத்திரிகையாளர் அவர் அண்ணா சொல்லும்போது சொல்வதை போல் மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா ட்ராயில் வந்து ஒழுங்குமுறை, அதாவது ஒழுங்கு ஆணையம் வந்து எப்பவுமே அது அதுக்கு தான் ஒவ்வொரு ஆணையத்தை வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அதாவது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வந்து கண்டிப்பாக இதை வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கணும்.
கடைப்பிடிக்கணும்.
நடவடிக்கை எடுத்தால்தான், ஏன்னா அத்தியாவசியமான ஒரு பொருளாகிவிட்ட செல்ஃபோனுடைய அந்த மாத கட்டணம், செல்ஃபோன் பயன்பாட்டினுடைய கட்டணம் என்பது மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சுமையாகத்தான் இருக்கும். இது தடுத்து நிறுத்துமா மத்திய அரசு என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நன்றி.
வணக்கம்.